ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்களோட ஓட்டை டீம் பசங்க எல்லாரும் போய் போட்டு வந்துட்டோம். அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு நல்ல ஆட்சி இந்தியாவின் தலையெழுத்தே மாறும், இந்தியா வல்லரசாகவும் ஒரு நம்பிக்கையில் எங்களோட ஓட்டெல்லாம் போய் போட்டு வந்துட்டோம். ஓட்டு போட போகணும்னு சொல்லிட்டு குரூப்பில் நைட்டே மெசேஜ் பண்ணியாச்சு. குரூப்பில் இருக்க பாதி பேருக்கு ஓட்டு ஐடியில இருக்கிறவங்களாம் காலையில் வந்துருன்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டு காலையில் பார்த்தா காலையில் குளிச்சு கிளம்பி வர பதினோரு மணி ஆக்குறாங்களே. என்னடா பைக்கில் போறீங்க, ஹெல்மெட்டே போடாமல் போறீங்க, நீங்களாடா இந்தியாவை வல்லரசாக்க போறீங்க, நல்ல ஆட்சி அமைக்க போறீங்கன்னு சொல்லிட்டு எங்களை தப்பாக நினைச்சிடாங்க. எங்கள் ஊர்லேருந்து பக்கத்தூரில் தான் ஓட்டு போத்து, அதான் ஹெல்மெட் போடல, சாரி. நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம் யார் வந்து என்ன ஆக போகுது, நான் உழைச்சாதான் எனக்கு சோறு காசுன்னு சொல்லி நினைக்கலாம். ஒரு நல்ல ஆட்சி அமைச்சாதான் நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், அதுக்காண்டியா ஓட்டு போடணும், ஒரு நல்ல ஆட்சி அமையணும். ஓட்டு பூத்துக்கு வந்து பார்த்தா நம்மளை நம்பி எக்கச்சக்கமான பேர் நிற்கிறாங்க. எல்லாருக்கும் ஓட்டு போடணும்னு ஆசை தான், நான் ஒரு ஓட்டு தானே போட முடியும், என்னோட ஒரு ஓட்டை நல்ல ஆட்சி அமையணும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில ஒரு நல்ல ஒரு சின்னத்துக்கு போட்டு வந்துட்டேன். அதே மாதிரி டீம் பசங்களும் அவங்களோட ஓட்டை போட்டு வந்துட்டாங்க. நீங்களும் உங்க ஓட்டை போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னுலாம் கேட்க மாட்டேன். யார் வின் பண்ணா நல்லா இருக்கும், யார் வின் பண்ணு நினைக்கிறீங்க அதை மட்டும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. எதுவும் தானா மாறாது, நாம தான் மாத்தணும், ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வருவோம்.